பிக்பாஸ் சீசனோட என்டர்டெய்னர் யார்? விஷாலா இல்லை முத்துவா? விஷால் அவர் தன்னையே ஒரு என்டர்டெய்னர்னு சொல்லி அவரே சொல்லிப்பார். அவர் மட்டும் இல்லாமல் அவர் ஃப்ரெண்ட்ஸும் அவர் தான் உண்மையிலேயே என்டர்டெய்னர் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே பிக்பாஸ் சீசன் எயிட்டோட என்டர்டெய்னர் யார்? என்னை பொறுத்த வரைக்கும் முத்துவை தானங்க நான் என்டர்டெய்னர்னு சொல்வேன். ஏன்னா ஒரு ஒரு வீக்கெண்ட் எபிசோட்லேயும் அவர் பேசுகிறது தான் ரொம்ப ஃபன்னாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கடந்த சில வாரங்களாக அவரோட ஃபன்னு உண்மையிலேயே ரொம்ப அல்டிமேட்டாகவே இருந்தது. அதுக்கான எடுத்துக்காட்டாக சில வீடியோஸ்லாம் போடுறேன், நீங்களே பாருங்கள்.
பேயா நடிக்க சொன்னா வழிப்பறி கொள்ளையர்கள் நடிச்சுக்கிறாங்க சார். ரஞ்சித் அண்ணன் வந்து மீச புருவம்லாம் நல்லா இருந்துச்சு சார். பக்கத்துல இருந்து ஹேய் அப்படின்ட்டு சாப்பிட்டியா கண்ணு அப்படின்ட்டு அவர் வாட்டில போயிட்டார்.
முத்து
உங்க நல்லா இருக்கா, என்னோட நல்லா இருக்கான்னு பாப்பா.
பாரு ஜாக்கி.
மாத்திக்க வாங்கடா டேய். எவன்டா காசு நல்லா காசு போடு. ஏன் படுத்தாமா
சவுண்ட் இங்க பாரு, இது எந்த
ராயன் எந்த காட்டவா? சீரியஸா
ஏய் ராயன் வந்தாடா?
வந்திருக்குங்க எனக்கு.
ஏய் நல்லா கேக்குறா.
மேல ஏதாவது வந்திருக்கும் கோட் மாதிரி.
மேல இருக்குங்க. ஆனாலும்
இதெல்லாம் வேணாம்.
வெயிட் பண்ண, அந்த சோறு கொஞ்சம் காயணும்.
காயணுமா? ஏன் அப்பதான் பேஸ்ட் ஆகி செவரொட்டிக்கு பயன்படுத்த முடியுமா? அளவு
ஆ ஊறுகாய் இங்க இருக்கு.
ஏய், பொங்கல் வெண்பொங்கல் வாங்க. ஏய் வாங்கப்பா, பிரசாதம் சீக்கிரம் வாங்க. உப்பு இல்ல, புளி வாயில வைக்க முடியல. அப்படி எவனா சொன்னானா கூட்டியா நான் அவனை டீல் பண்ணிக்கிறேன். சௌந்தர்யா நீ சாப்பிட்டுருமா, எல்லாரும் டேஸ்டா இருக்குன்னு உனக்கு இல்லாம சாப்பிட்டுருவாங்க. அப்புறம்
சாப்பாடு குழஞ்சிருக்கா.
எனக்கு கிறிஸ்மாம் சொல்லி உன்னை கொண்டா கொடுத்தாங்க. என்னன்னு பார்த்தா உள்ள எழுதிருக்கு, தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாறு நாவினால் சுட்ட. ஏண்டா கிறிஸ்மாம்னா அன்பை பகிர்னா வன்மத்தை பகிர்ந்துருக்கீங்க தெரியல. அதுலயே கடைசியா வடு இல்ல புண்ணுன்னு எழுதியிருக்கேன். அந்த திருக்குறளே தப்பா தெரிஞ்ச அந்த வன்ம குடோனான கிறிஸ்மாம் யாருங்கிறது தெரிஞ்சுக்கிறது இப்பதே எனக்கு அதனால அப்ப அந்த கிறிஸ்மாம் யாருக்கு தெரிஞ்சு இப்பதே எனக்கு கொஞ்சம் ஈகரா இருக்கு. ஏன்னா அப்பவுமே வந்தேன், அருண் வந்து ரொம்ப நேரமா எல்லா பீனட் பிஸ்கெட் சாப்பிட்டாங்க, ராகி மால்ட்டு சாப்பிட்டுட்டாங்க, அந்த பாதாமும் சாப்பிட்டுட்டாங்க. சாப்பிடாம ஒண்ணு இருந்தது அந்த சால்ட் பிஸ்கெட், அது ரொம்ப நேரமா அங்கேயே இருந்துச்சு. அருண் வந்தோடனே உங்க கிறிஸ்மாம் உங்களுக்காக அதை கொடுத்தாங்க. இதை நான் தான்ப்பா நாலு வாட்டி பார்த்துட்டு தள்ளி விட்டு போனேன். இது கிஃப்ட், அது கூட பரவாயில்ல, சரி ஏதோ செய்யணும்,
எனக்கும் பாதாம் குக்கீஸ் கொடுத்தாங்களா?
அது கூட பரவாயில்ல.
அது ஒரு துண்டு தான் கொடுத்தாங்க உனக்கு.
ஒரு லெட்டர்னு மடிச்சு வேற இது. இந்த அம்மா அந்த டக்குன்னு காலேஜ்ல பபுள் கம் விட்டுருக்கு ஒரு பேப்பர்ல வச்சு தூக்கி போடுவோம்ல, அந்த மாதிரி பேப்பர் கொண்டு என்னம்மா தீயினால் சுட்ட புண்ணாலும் ஆவனால் சுட்ட புண், திருக்குறளே தப்பு. இது உண்மையிலே எழுதி கொடுத்தாங்களா இல்ல ஒரு கிறிஸ்மாம்ல கூட ஏடா அப்படி வன்மத்தோட வாழ்வீங்க? மத்த நேரம்னா it's okay fine. அங்க வந்து சொல்றீங்க, இங்க சொல்றீங்க, கன்ஃபெஷன் ரூம்ல தனியா போய் சொல்றீங்க, it's it's okay.
ஏய் டேய் டேய் டேய், நீ வந்து அவ்வளவு பண்ணிருக்கன்னு அர்த்தம். அதுலயும் ஒன் வருதுன்னா பாத்துக்கோ, அவ்வளவு பண்ணிருப்ப நீ ஏதாவது.
நீங்கெல்லாம் எதுவுமே பண்ணல, நான் மட்டும்.
இந்த வீடியோ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் உண்மையாகவே யார் ரொம்ப என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறான்னு சொல்லிட்டு. பிக்பாஸ் சீசன் எயிட் இதுக்கு முன்னாடி இந்த சீசனில் எல்லாருமே நிறைய என்டர்டெய்னர்ஸ் வந்திருந்தாங்க. லைக் சாண்டி, கவின், அந்த மாதிரி ஒரு சில கேட்டகரியில் வந்து என்டர்டெய்னிங்கிறது ஃபுல்லாகவே இருந்துச்சு. ஆனால் இந்த சீசன் பொறுத்த வரைக்கும் என்டர்டெய்னர்னு சொல்கிற மாதிரி பெருசாக யாருமே இல்லை முத்துவை தவிர. ஏன்னா அவர் மட்டும்தான் அங்கே உண்மையிலேயே ஃபன் பண்ணிகிட்டு இருக்காரு. வெளியே பார்க்குற நமக்கும் அது Entertainment டாக இருக்குது. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு யார் Entertainment பண்ணுறாங்களோ நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்கள கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி. வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம் நண்பா. பாய்.